போன வீடியோவில் வந்து நாங்கள் தோட்டத்துக்கு போயிருந்தோம்னு சொன்னோம்ல, அதோட கண்டினியூட்டி தான் இது. இது வந்து எங்களோட கருவாயன். நாங்கள் வந்து இவரை கருவாயா கருவாயன் தான் சொல்லி செல்லமாக கூப்பிடுவோம். நாங்கள் குழந்தையா வந்து இது ஒரு 10 டேஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த டைமில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வளர்த்துனோம். நாங்கள் வந்து எப்போ போனாலும் அது வந்து ஞாபகம் வச்சுருக்கோம். நாங்கள் எப்போயாவது மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் போவோம். ஸோ நாங்கள் போனோன்னா உடனே வாலாட்டிட்டு எங்கள் பின்னாடியே வரும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவன் இவன். எங்களுக்கு வந்து இவர் தான் வந்து காவல். அந்த இடத்துல வந்து ஏதாவது பூச்சி, மான் அந்த மாதிரி எந்த அனிமல் வந்தாலும் இவங்க தான் எங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அப்படியே அவரோடையும் கருவாயனையும் நாங்கள் கூட்டிகிட்டு அப்படியே நாங்கள் வந்து எங்களோட அங்கே கொய்யா மரம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அணில், குருவி எல்லாமே சாப்பிட்ருச்சு ஆல்மோஸ்ட். நாங்கள் வந்து அங்கே அதிகமாக போகிறது இல்லைல்ல, எப்போவாவது ஒரு டைம் போகிறனால இதெல்லாம் சாப்பிட்ட மிச்சம் வந்து எங்களுக்கு ஒன்று ரெண்டு கிடச்சிது. ஸோ அதையும் நாங்கள் நல்லா பறித்து சாப்பிட்டுட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாக எங்களுக்கு இப்படி தான் மக்களே போச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். என்னோடய.